விஜய் சேதுபதி தற்போது இந்திய அளவில் பிரபலமாக நடிக்கிறார். இவர் ஹீரோ, வில்லன் என்ற எந்த ரோல் கொடுத்தாலும் நடித்து மிரட்டி விடுவார். தற்போது விஜய் சேதுபதி தமிழ் படங்களை தாண்டி ஹிந்தி, தெலுங்கு மொழி படங்களிலும் கலக்கி வருகிறார். சமீபத்தில் ராம் சரணின் 16வது திரைப்படம் குறித்த அறிவிப்பு வெளியானது. அந்த படத்தின் ஹீரோயினாக பாலிவுட் நடிகை ஜான்வி கபூர் நடிக்கிறார். இப்படத்தை இயக்குனர் புச்சி பாபு சனா இயக்குகிறார். இப்படத்தில் வில்லன் கதாபாத்திரம் பவர்ஃபுல்லாக இருப்பதால் விஜய் சேதுபதியிடம் படக்குழு அணுகியுள்ளார். ஆனால் RC 16 படத்தில் நடிக்க ரூபாய் 20 கோடி கேட்டிருக்கிறார். வில்லன் ரோலுக்கு அதிக சம்பளம் கேட்பதால் படக்குழு பின்வாங்கிவிட்டதாக சினிமா வட்டாரங்களில் பேசப்படுகிறது. தமிழில் சுந்தரபாண்டியன், கும்கி போன்ற படங்களில் நடித்து மிகப்பெரிய வரவேற்பை பெற்றவர் நடிகை லட்சுமி மேனன். சமீபத்தில் சந்திரமுகி 2 படத்தில் திவ்யாவாக நடித்து அனைவரையும் ஈர்த்தார். அதன்பின் மலை, சப்தம் போன்ற படங்களில் நடித்து வரும் அவர் இணையத்தில் ஆக்டிவாக இருந்து புகைப்படங்களை பகிர்ந்து வருகிறார். தற்போது யோகிபாபுக்கு மனைவியாக நடிக்கும் மலை படம் பல ஆண்டுகளாக உருவாகி கொண்டு வருகிறது. அப்படத்தின் புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.